ஸ்ரீரங்கம் கோவில் யானை ஆண்டாள் பற்றிய விவரங்கள். ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமி திருக்கோயிலின் பூலோக வைகுண்டம் முக்கிய செல்வங்களில் ஒன்று ஆண்டாள் யானை. அது பற்றிய சில சுவாரஸ்யமான தகவல்கள் இங்கே. கோயிலில் சேவை. ஆண்டாள் யானை 1986ஆம் ஆண்டு ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு கொண்டு வரப்பட்டது. இது சுமார் 35 ஆண்டுகளுக்கு மேலாக பெருமாளுக்கு கைங்கரிய சேவை பணியில் ஈடுபட்டு வருகிறது. நம்பெருமாள் மற்றும் தாயார் புறப்பாடுகளின் போதும் மற்ற உற்சவங்களின் போதும் ஆண்டாள் யானை முக்கிய பங்கு வகிக்கும். தினமும் அதிகாலையில் பெருமாள் விஸ்வரூப தரிசனம் செய்வதற்கு முன்பாக கொள்ளிடத்தில் இருந்து தீர்த்தம், புனித நீர் எடுத்து வந்து கோயிலுக்கு வழங்குவது அதன் சேவைகளில் ஒன்றாகும். முதல் தரிசனம் மற்றும் முதல் பிரசாதம் பெருமாளிடம் இருந்து ஆண்டாளுக்குத்தான் வழங்கப்படும். சிறப்புகள். ஆண்டாள் மிகவும் புத்திசாலித்தனமான யானை என்று அறியப்படுகிறது. அதன் பாகன் தமிழில் அல்லது மலையாளத்தில் கேட்கும் கேள்விகளுக்கு ஆண்டாள் தலையை அசைத்தோ அல்லது சப்தம் எழுப்பியோ பதிலளிப்பதாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் ஆண்டாள் மவுத் ஆர்கனை தனது துதிக்கை மூலம் வாசிக்கும் திறன் கொண்டது. கோயில் ஊழியர்கள் மற்றும் பக்தர்களுக்கு ஆண்டாள் ஒரு செல்லப்பிள்ளை போல பாவிக்கப்படுவதால் அதனை பெரும்பாலும் அஃறிணையாக பார்க்காமல் உயர்தனையாகவே விளிக்கின்றனர். ஆண்டாளுக்குப் பிறகு 2020ஆம் ஆண்டு லட்சுமி என்ற மற்றொரு யானையும் கோவிலுக்கு வந்து ஆண்டாளுடன் சேர்ந்து சேவை செய்து வருகிறது. பராமரிப்பு. யானையை பராமரிக்கும் பாகனின் குடும்பத்தினர் 3 தலைமுறைகளாக இந்த பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். கோயிலுக்குள்ளே ஆண்டாளுக்கு தனியாக பிரம்மாண்டமான கொட்டகை அமைக்கப்பட்டு பல்வேறு வசதிகள் செய்து தரப்பட்டுள்ளன. 2021ஆம் ஆண்டு ஆண்டாள் மற்றும் லட்சுமி யானைகளுக்காக கொள்ளிடம் ஆற்றின் அருகே 5x5 அடி பரப்பளவில் நீச்சல் குளம் கட்டப்பட்டுள்ளது. ஆண்டாள் யானை ஒரு தெய்வத்தன்மை வாய்ந்த உயிரினமாக கோயிலின் மரபிலும் பக்தர்களின் மனதிலும் நீங்காத இடம் பிடித்திருக்கிறது.